பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம senthilுக்கு நம்ம meena வோட அப்பா அம்மா ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க இல்லையா? meena வை கூப்பிடலாம் அப்படின்னு பார்த்தா அவங்க என்னடானா நம்ம gomathiயோட படுத்திருக்கிறாங்க. பக்கத்தில் raaji, அரசி இவங்க நாலு பேரும் எல்லாம் ஒன்றா வேலை செஞ்சுட்டு அலுத்து போய் பகல்லையே தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம meena வை எழுப்பலாம் அப்படின்னு senthil போகிறப்ப gomathi ஏந்திரிச்சு, meena டயர்டாக இருக்கா, அவளெல்லாம் எழுப்பக்கூடாது, ஒழுங்கு மரியாதையாக வெளியில் போ அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பி விட்டுறாங்க. இப்போ என்ன, நம்ம senthil மட்டும் நம்ம meena வோட அப்பா அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் meena வை பற்றி பயங்கரமாக கம்ப்ளைண்ட் பண்ணுறாப்புல. தனி குடித்தனம் வந்தா, ஆனால் அவள் அங்கே இருக்கிறதே இல்லை, எப்போ பார்த்தாலும் எங்கள் அப்பா அம்மா ஃபேமிலியோட தான் இருக்கிறா, நான் மட்டும்தான் இப்போ தனி குடித்தனத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிறேன், நீங்கள் தான் சொல்லி புரிக்க வைக்கணும், எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறா அப்படின்னு senthil அடுக்கடுக்காக புகாரை தெரிவிக்கிறாப்புல meena வோட அப்பா அம்மா கிட்ட. இதெல்லாம் எங்களுக்கே புதுசாக தான் இருக்குது, நான் எவ்வளவோ பிரச்சனையை பார்த்துருக்கேன், ஆனால் இந்த பிரச்சனை ரொம்பவுமே புதுசாக இருக்குது. எப்பயுமே மாமியார் வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பொண்ணுங்கெல்லாம் பிரித்து தனி கொடுத்தனம் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஆப்போசிட்டாக இருக்கே, நாங்கள் என்ன செய்யறதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் சுகன்யா கோவிச்சுக்கிட்டு நேராக வந்து நம்ம raajiயோட அப்பா அம்மா வீட்டில் போய் தஞ்சம் அடைஞ்சிடுறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போகலான்னு பிளான் போட்டால் அந்த நேரம் பார்த்து நம்ம pandiyan கூப்பிட்டு பழனிக்கு வேலையை கொடுத்துட்டார் இல்லையா, அந்த கோவம் தான். கொஞ்ச நேரத்தில் பழனியும் அந்த வேலையை முடிச்சுட்டு சுகன்யாவை அழைச்சிக்கிட்டு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டா சுகன்யா கோவிச்சுக்கிட்டு நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தனியாக கடை வைக்கிறத பற்றி பேசுகிறாங்க. இன்னும் இவர் சொல்லவே இல்லை இல்லையா, நான் பொறுமையாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உடனே கடையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு பாட்டியும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் saravanan எப்படியாச்சும் thangamayilோட ஆதார் கார்டை வாங்கி வயசை செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இந்த மாதிரி எலெக்ஷன் சீக்கிரமாக வர்றதுனால மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க, அதனால் நம்மளோட ஆதார் கார்டெலாம் கொடுத்தீங்கன்னா நான் போய் ரிஜிஸ்டர் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஏதேதோ சாக்கு போக்கு சொல்லி எல்லாத்தோட ஆதார் கார்டையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. கடைசியாக thangamayilோட ஆதார் கார்டை கேட்குறாப்புல. thangamayil அப்படியே முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இந்த ஆதார் கார்டை கொடுக்கறது, நான் மறந்துட்டேன், எங்கே இருக்குன்னு தெரியல, அப்புறம் தேடித்தரேன், இப்படி தேடி தரேன் அப்படின்னு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.